பேர் வந்து சுருக்கி வைக்கிறோமே, ஆனால் ஒரு பேரை சுருக்குறோமே, பாதி பேர் கூப்பிடுறோமே, அப்ப அதே பேரை வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் அந்த பேர் வந்துடும். ஒரு ஒருவேளை அந்த பேர் எனக்கு அந்த பேர் வைக்கணும், ஆனால் அந்த வாழ்க்கை வரக்கூடாதுன்னு சொன்னால் எனக்கு நான் என்ன செய்யணும்?
ஒருவேளை நீங்க
கூப்பிடக்கூடிய பேர்கள் வேற அர்த்தங்களை கொண்டு உங்கள் ஜாதகத்தில் வேற கிரகங்கள் ஆக்டிவேஷன் இருந்துச்சுன்னா நிறைய சிக்கல்களை கொடுக்கும். அப்படின்றதுனால பேர்கள் அந்த பேர்கள் உற்பத்தியான இதிகாசங்கள் புராணங்கள் அந்த நாட்டில் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுடைய பேரை இப்போ உதாரணத்துக்கு Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனலில் நிறைய தகவல் பார்த்துட்டு வரோம். இன்று கஸ்டமர்ஸினுடைய, அதாவது பார்வையாளருடைய, சப்ஸ்கிரைபருடைய நிறைய கேள்விகள் அடிப்படையில் என்ன கேட்டிருக்காங்க, சார் பேர் வந்து சுருக்கி வைக்கிறோமே, ஆனால் ஒரு பேரை சுருக்குறோமே, பாதி பேர் கூப்பிடுறோமே. இப்போ விக்னேஸ்வரர் விக்கின்னு கூப்பிடுறாங்க, கிஷோர் கிஸ் கிஸ்ஸு கிஸ்ஸு கிஸ்ஸுன்னு கூப்பிடுறாங்க. பெண்களை வந்து மகாலட்சுமின்னு இருக்கும் மகி அப்படின்னு கூப்பிடுவாங்க, மகி குகி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதில் இது வந்து அர்த்தங்களை சுருக்குவது. இப்போ மகாலட்சுமி மகின்னு கூப்பிட்டா என்ன ஆகும்? மகின்னே நிறைய பேத்துக்கு பேர் இருக்கு இல்லைங்களா? இது ஆனால் இது வந்து உங்களுக்கு அர்த்தத்தை குறைக்குதா இல்லைன்னா ஒரு ஷார்ட்டாக கூப்பிடுறது இல்லை. நிறைய பேருக்கு இப்போ அப்துல் கரீம்னு ஒருத்தருக்கு பேர், அப்துல் ரஹீம் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர், அப்துல் காலா அப்துல் கலாம்னு ஒருத்தருக்கு பேர். கலாம்னு தான் கூப்பிடுறீங்க, அப்துல்னு கூப்பிடுறதில்ல. கலாம்னா இறைவன் அர்த்தம். அப்போ அப்துல்னா அடிமைன்னு அர்த்தம், இறைவனுக்கு அடிமைன்னு அர்த்தம் அப்துல் கலாம்னா இல்லைங்களா? அப்போ அவர் ஒன்று அவர் அப்துல் கூப்பிடுறீங்க, அப்துல் தானே கூப்பிடுறீங்க. நிறைய பேரை, எல்லா பேரும் அப்படி தானே கூப்பிடுறீங்க, அப்துல் தான் கூப்பிடுறீங்க, இல்லைன்னா காதர்னு கூப்பிடுறீங்க, பாதி பேர் தான் கூப்பிடுறீங்க, இல்லைன்னா ரகுமான் கூப்பிடுறீங்க. ரகுமான் ஒருத்தனை கூப்பிடக்கூடாதுன்றதுனால தான் அப்துல் ரகுமான் அவனுக்கு பேர் வச்சாங்க. ரகுமான்னா இறைவன். ஒருத்தனை எப்படி இறைவன் கூப்பிட முடியும்? இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா குரான்ல. இறைவனுக்கு இணை வைக்காத, இறைவனுக்கு இணையா உலகத்துல எந்த பொருளும் இல்லைங்கிறாங்க. அப்புறம் அவனை போய் ரகுமான்னு கூப்பிட்டா அவனு அவன் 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 ஏதோ ஒரு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய சாதாரண மனிதன் எப்படி நீங்க ரகுமான் கூப்பிடுவீங்க? அவனை முழுசா அப்துல் ரஹ்மான் தான் கூப்பிடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்துல் ரஹீம் தான் கூப்பிடணும். ரஃபீக் அப்படின்னு பேர் இருந்துச்சுன்னா அப்துல் ரஃபீக்னு பேர் வச்சா அவனை அப்துல் ரஃபீக்னு தான் கூப்பிடணும். அப்ப இறைவனை இறைவன் பேரு எவனுக்கும் கிடையாது, இறைவனுடைய அடிமைகள் தான் பேர். அதனாலதான் சிவகுமாரன் பேர் வைப்பாங்க. சிவன் பேர் வைக்கக்கூடாது, ஆதி சிவன் பேர் வைக்கக்கூடாது, ஆதின்னு பேர் வைக்கக்கூடாது. ஆதினா முன்னாளன், முன்னவன் அர்த்தம். முன்னவன் யாரு? இறைவன் தானே முன்னவன். அதனால இறைவன் தானே ஆதி. அப்ப ஆதின்ற பேர் வைக்கலாம், ஆதி குமார்னு வைக்கலாம், இல்லைன்னா ஆதி ஏதோ ஆதிநாதன் வைக்கலாம். இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று அதோட சேர்த்து வைக்கிறது எதுக்குன்னா, முருகதாசன் வைப்பாங்க. தாசன்னா என்னது? அவனுடைய அடிமைன்னு அர்த்தம் இல்லைங்களா? சிவதாசன் வைப்பாங்க, சிவகுமார்னு வைப்பாங்க, சரிதான் இல்லைங்களா? அப்போ பெருமாள் தாசன் வைப்பாங்க, சீனிவாசன் வைப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அடிமை, பக்தன், இந்த மீனிங்ல வைக்கக்கூடிய பேர்கள் இறைவனுடைய பேர்கள். அப்போ நீங்கள் முழுமையாக கூப்பிடணும். அதை பாதியாக கூப்பிடுறது அந்த வச்சதுக்கான அர்த்தத்தை குறைக்குது. ஒன்று. இன்னொரு விஷயம், இப்போ என்னை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு என்ன சுபாஷ் சந்திர போஸ்ன்னு என்னை கூப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுபாஷ் சந்திர போஸுடைய வாழ்க்கையை நான் அனுபவிப்பேன்னு அடிக்கடி சொல்கிறேன். அதாவது வந்துங்க ஒரு பேர் என்ன பேரோ அந்த பேரை இதுக்கு முன்னால் வச்சிருக்காங்கன்னா அந்த அந்த வச்சிருக்க வந்து என்ன அனுபவிச்சாங்களோ அதே தான் அனுபவம். அந்த அந்த பேர்னால இல்லைங்க, அதுக்கு முன்னால் அந்த பேர் இருந்திருக்கலாம், அவனும் அதே அனுபவத்தை தான் பெற்றிருப்பான். அப்போ ஒருத்தனுக்கு பாண்டின்னு பேர் வச்சா அவன் முரட்டுத்தனமான ஆளாக இருப்பான். ஏன்னா பாண்டியினுடைய அந்த பேர் அப்படி. மணின்னு பேர் வச்சா அவருக்கு கை காலில் அடிபடும், டிரைவர் வேலை, மெடிக்கல் வேலை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேலை, சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய வேலை தான் பார்ப்பார். அப்போ அதே பேரை வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் அந்த பேர் வந்துடும். ஒரு ஒருவேளை அந்த பேர் எனக்கு அந்த பேர் வைக்கணும், ஆனால் அந்த வாழ்க்கை வரக்கூடாதுன்னு சொன்னால் எனக்கு நான் என்ன செய்யணும், மணிவாசன் வைக்கணும். ஆஹ் அப்போ குமார், வாசன், இது மாதிரி துணை பெயர்களை சேர்க்கும் பொழுது அவனுடைய அடிமை, அவனுடைய பிள்ளை, அவனுடைய வழித்தோன்றல்னு வைக்கும் பொழுது அந்த பண்புகள் வராது. எனவே நீங்கள் வந்து ஒரு பேரை வச்சுட்டீங்கன்னா அந்த பேர் சரியாக இயங்கணும் அப்படின்னா அந்த பேரை முழுசாக கூப்பிடணும். பாதி கூப்பிட்டோம்னா இப்போ விக்னேசன் அர்த்தம், விக்னேஸ்வர் அப்படின்னா விக்னங்களை தீர்ப்பவன் அர்த்தம். அப்போ விக்னம்னா என்னது அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். அப்போ விக்னேஸ்வரர் நீங்கள் எப்படி கூப்பிடுறீங்க? விக்கு விக்குன்னு கூப்பிடுறீங்க. விக்குன்னா துன்பம்னு அர்த்தம். அப்போ உங்க பிள்ளைய துன்பம் துன்பம் துன்பம்னு கூப்பிடுறீங்க இல்லையா? அப்போ துன்பங்களை போக்குபவன் விக்னேஸ்வரன். நீங்க எப்படி கூப்பிடுறீங்க? துன்பம் துன்பம்னு கூப்பிடுறீங்க. அப்ப எந்த பேரையும் முழுசா கூப்பிடுறது பெட்டர். ஆனா பாதியா வெட்டினா கூட சில பேர்களுக்கு என்ன ஆகும்? இப்ப பார்த்திபன் என் பேர் இருக்கு, என்ன பார்த்தின்னு கூப்பிடுறாங்க. தீபன்னாலும் தீனாலும் ஒண்ணுதான். தீபன் அப்படின்னா வந்து தீப ஒளியேற்றுபவன், வெளிச்சம் கொடுப்பவன் அர்த்தம். அது சூரியனா கூட இருக்கலாம். தீன்னு வரும்பொழுது அது செவ்வாயா மாறிடுது. அப்ப பார்த்தி செவ்வாய் வந்துருது. ஒருவேளை தீபன்னு சொன்னா சூரியன் வரும். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்துச்சுன்னா நிறைய நெகட்டிவையும் கொடுக்கும். இப்போ பார்த்திபனுக்கும் பார்த்திக்கும் பெரிய டிஃபரெண்ட் இல்லை. ஆனா நிறைய பேர்கள் பாதியாக்கும் பொழுது இப்ப மதி அப்படிங்கிறத சுமதி அப்படிங்கிறத மதின்னு கூப்பிடுறோம், சுகந்தி அப்படிங்கிறத சுகின்னு கூப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சுகின்னு பேர் வச்சா அப்போ சுகி சிவன் ஒருத்தர் இருக்காரு. ஓகேங்களா? அப்போ சுகி அப்படின்னா வேற அர்த்தம் வந்துடுது. இப்போ ஸ்விகின்னு இந்த சாப்பாட்டுக்கு போடுறான் பாருங்க. அப்போ எல்லாத்துக்குள்ளேயும் சில பேர்கள். அப்போ நீங்க நீங்க நினைக்கலாம், அப்போ ஓலா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த ஓலான்றப்ப ம மீன்குடி தேரில் மன்மதராசன் ஊர்வலம் போயின்றான்ற பாட்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் பிஜி இதில் ஓலா ஓலான்னு ஆரம்பிக்க. அப்போ ஓலாவை வந்து அப்போ மன்மதராசன் ஊர்வலம் போகிறத வந்து ஓலான்ற பேர் வச்சா நடக்குதுன்றதை அந்த காலத்திலே பாடிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு அர்த்தங்களை கொண்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் கூப்பிடக்கூடிய பெயர்கள் வேற அர்த்தங்களை கொண்டு உங்கள் ஜாதகத்தில் வேற கிரகங்கள் ஆக்டிவேஷன் இருந்துச்சுன்னா நிறைய சிக்கல்களை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த பேர்களை சுருக்கும் பொழுது பாதி பேரை கட் பண்ணலாங்க. இப்போ சிவகுமாரை சிவான் கூட கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து இறைவன் பேரை நான் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஆனால் சிவாவை கூப்பிடலாம். அதுக்கு வேற மாதிரி சிகி சிகு அப்படின்னு பேர் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற மீனிங் கொடுத்து உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் கொடுத்துருனால மேக்சிமம் பேர்களை சுருக்கவோ வேற வேற பேர்களை ஒட்டவோ கட்டவோ கட் பண்ணவோ கொடுக்கா கூடாது. இன்சியில வேணா போட்டு கூப்பிடலாம். இப்போ வந்து என்னை வந்து நீங்க கா ராஜநாடி காப்பார்த்தின்னு சொல்றாங்க, காப்பான்னு சொல்றாங்க.
இன்சியல் போட்டு கூப்பிட்றதுனால எந்த தப்பும் இல்லை. ஆனால் பேரை அர்த்தம் இல்லாமல் சுருக்கிட்டீங்கன்னா நிறைய சிக்கலாகி போயிடும். அது கொஞ்சம் பார்த்துங்க. எனவே பேரை சுருக்காதீங்க. ஒன்று பேரை முழுசாக கூப்பிட்டுருங்க, இல்லைன்னா பேரை பகுதியாக வெட்டி ஒரு அர்த்தமுள்ள பேராக மாற்றி கூப்பிடலாம். அர்த்தமில்லாத பெயர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் அர்த்தமில்லாத வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருன்ற அடிப்படையில் அர்த்தமில்லாத பெயர்களை வைக்காதீங்க. அப்போ இதுல முக்கியமான விஷயம், ரொம்ப ஆக்ரோஷமான கடவுளுடைய பேர்களை வைக்கக்கூடாது. இப்போ சார் நான் முஸ்லீம், இல்லைன்னா நான் கிறிஸ்தவன், நான் எந்த பேர் வைக்கக்கூடாதுன்னா உங்களுடைய கிறிஸ்தவம். அப்போ கிறிஸ்தவத்தினுடைய பேர்கள் எங்கிருந்து உற்பத்தி பண்ணுவீங்கன்னா அந்த கிறிஸ்தவ நாடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வருவீங்க. அல்லது முகமதியருடைய பேர்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவீங்கன்னா அந்த முகமது அரபு கண்ட்ரிஸ், இந்த மாதிரி அந்த அந்த பாலஸ்தீன் அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் எடுத்துகிட்டு வருவீங்க அந்த பேர்லாம். அந்த பேர்கள் அந்த பேர்கள் உற்பத்தியான இதிகாசங்கள் புராணங்கள் அந்த நாட்டில் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுடைய பேரை இப்போ உதாரணத்துக்கு பின் பின்லேடன் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா ஒருத்தருக்கு பின்லேடன் பேர் வைக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அவன் அந்த ஆளை பார்க்குறப்ப என்ன ஆகும், மேலே இங்கேயும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க இல்லைங்களா. அவனுக்கு எங்கே போனாலும், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு நான் வந்து கொஞ்ச நாள் வேற ஒரு ஒரு இதில் டொமான்ஸ்ட்ரேஷனில் அதில் இருக்கிறப்ப நான் மார்க்ஸ் அப்படின்னு ஒருத்தனுக்கு பேர் இருந்துச்சு. அவங்க அப்பா பேர் லெனின், ஓகேங்களா. ஏங்கல்ஸ்னு ஒருத்தனுக்கு பேர் வைப்பாங்க. இந்த பேர்களெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறப்பயே மேலே எங்கேயும் பார்ப்பாங்க, எங்கே வேலை கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏங்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு கார்ல் மார்க்ஸினுடைய ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். கார்ல் மார்க்ஸினுடைய நிறைய புத்தகங்கள் எழுதினவர் ஏங்கல்ஸ் தான். ஏங்கல்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் தொழிற்சாலையினுடைய முதலாளியினுடைய ஒரு பையன், ரொம்ப செல்ல பையன். அவரும் மார்க்ஸும் கார்ல் மார்க்ஸும் ஃப்ரெண்டு. அப்போ ஏங்கல்ஸ் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய செல்வந்தன். ஏங்கல்ஸ்ன்னு பேர் வைக்க சொல்லுங்களேன் யாராச்சும் ஒருத்தவங்க, நல்லா இருப்பாங்க. ஆனால் மார்க்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கவங்க, கார்ல் மார்க்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கவங்க யாருமே நல்லாவே இருக்கிறது இல்லை. ஏன்னா கார்ல் மார்க்ஸ் சோத்துக்கு கூட வழி இல்லாமல் இருந்தார். ஜென்னின்னு ஒரு பேர் இருந்துச்சு கார்ல் மார்க்ஸோடைய ஒய்ஃப். ஒய்ஃப் கார்ல் மார்க்ஸினோட ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, எனது நான் வந்து என் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது ரத்தம் வந்துச்சு, அந்த அளவுக்கு எங்களுக்கு வறுமை, சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஜென்னின்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய எல்லா லைஃபும் பாருங்க, சாப்பாடு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க வைக்கக்கூடிய பேர்கள் வரலாற்று பெயர்களாக இருந்தாலும் வரலாற்றில் அவர்கள் கஷ்டப்படாத ஆளா இருக்கணும். இப்ப லெனின் ஒருத்தருக்கு பேர் வைக்கிறீங்க, லெனின் வந்து சர்வாதிகாரி, ஒரு நாட்டினுடைய அரசன், கண்டிப்பாக அரசியல பெரிய ஆளா வந்துடலாம். ஆனா கார்ல் மார்க்ஸ் நீங்க பேர் வச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் கார்ல் மார்க்ஸுக்கு ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட கொடுக்கல ஆகணும் இல்லைங்களா. அப்ப கடைசி வரைக்கும் நீங்க வந்து போராடுறது, கொடி தூக்குறது, க நோட்டீஸ் எழுதுறது மட்டுமே உங்க வாழ்க்கையாகி போயிடும். ஸ்டாலின்னு பேர் வைங்க, அதுலயே அப்படியே வந்து கடைசி ஏகாதிபத்தியத்தினுடைய த சர்வாதிகாரியா வந்தார். அப்ப ஸ்டாலின் பேர் வச்சா மேல வந்துடலாம். கார்ல் மார்க்ஸ்னு வச்சா அவங்களால வர முடியாது. மார்க்சிம்னு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்சிம் காருக்கு குப்பை தொட்டில இருந்து க கதையில் இருந்தவர், அவரும் உருப்பட முடியும். அப்ப இது மட்டும் இல்லாம மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள், கிறிஸ்தவ கதைகள், முகமதிய கதைகள், இதுல எந்த கதைகளுக்குள்ள இருக்கக்கூடிய கதாபாத்திரத்தினுடைய பேர்களை வைக்கும் பொழுதும் அந்த கதாபாத்திரம் என்ன அடிபட்டுச்சுன்னு ஒரு தடவை என்ன பண்றீங்க, படிச்சுட்டு அந்த கதா பேர் அழகா இருக்குன்னு வச்சுட்டீங்கன்னா மொத்தத்துக்கு சோழி முடிஞ்சு போயிடும். அந்த கதாபாத்திரம் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, குழப்பங்கள் எல்லாருக்கும் குழப்பம் இருக்கும், ஆனா ஹாப்பியா இருந்தாங்க அப்படின்னா அந்த பேர் வைங்க. ரொம்ப அடி வாங்கி எப்ப பார்த்தாலும் இப்போ அலெக்சாண்டர்னு ஒருத்தருக்கு பேர் வைக்கிறீங்கன்னா அலெக்சாண்டர் தூங்கவே இல்லைங்க.
குதிரை மேலே தான் தூங்குவானா அந்த ஆளு. ஓகேங்களா? இந்த நாட்டுல இருந்து அந்த நாடு, அந்த நாட்டுல இருந்து இந்த நாடுன்னு சொல்லிட்டு தூக்குறதுக்கு தூங்குறதுக்கு கூட வழி இல்லாம, பாத்ரூம் போறது கூட வழி இல்லாம போய்கிட்டு இருந்திருக்கான். அலெக்சாண்டர்னு யாருக்கும் பேர் வைக்கக்கூடாது, ஏன்னா பாவம் அவன் தூங்காம சுத்திட்டே இருப்பான். அப்ப ச புராணங்களில் இதிகாசங்களில் தவறாக வாழ்க்கை வாழ்ந்தவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கை வாழ்ந்தவங்க, சதா போருக்குள்ளே இருந்தவங்க, எப்ப பார்த்தாலும் அடிதடி வெட்டுக்குத்துல இருந்தவங்களோட பேர்களே வைக்காதீர்கள். ரொம்ப சிம்பிளா உங்க தாத்தா பேர் அழகா வாழ்ந்திருக்காரு, அந்த பேரை வைங்க. இன்னும் நிறைய பேர்களை பற்றி தகவல நிறைய பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்கள். நன்றி, வணக்கம்.